ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
ஓரிரு நாள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார்.
எனக்கும் தாங்க ரொம்ப சந்தோஷம்.
இங்க திருப்பரங்குன்றம் ஒரு மலையை பாதுகாப்பதற்காக அப்படின்னு ஒரு அறைகூவல்ல நேற்று ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போராட்டத்துக்கு பாஜக சங் பரிவார் அமைப்புகள் முயற்சி செய்தாங்க. அதை அதுக்கு தடை விதிச்சு நூத்தி நாற்பத்தி நாலு தடை விதிச்சதுக்கு பிறகு நீதிமன்றத்துல போய் அதற்கான அனுமதியை பெற்று மதுரையில ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாங்க திருப்பரங்குன்றத்துல தடை இருப்பதால. ஆனா தடையை மீறி திருப்பரங்குன்றத்திலையும் ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்றாங்க. மலைக்கு ஆபத்து, மலையை மலையின் புனிதத்தை காப்பாற்றுவதற்காக போராட்டம் அப்படின்னு ஒரு முழக்கத்தையும் இந்து முன்னணி முன்வைக்கிறது. எப்படி பார்க்குறீங்க சார்?
குழப்பத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தொடர்ந்து முயற்சி பண்றாங்க. எப்படியாவது ஒரு law and order problem create பண்ணணும். என்ன சொல்ல போனா இந்த மாதிரி ஆட்களுடைய நினைப்பு எப்படின்னா, லா அண்ட் ஆர்டர் ஹேண்டில் பண்ணி இந்த மாதிரி ஆட்களுடைய நினைப்பு எப்படி இருக்கும்னா, அந்த லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம்
ஹலோ,
அந்த ஒருத்தர் ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்கன்னா பிரச்சனையை அப்படியே திசை திருப்பி விட்டுலாம். இதுதான் கீழ்த்தரமான நோக்கம். இப்படிப்பட்ட நோக்கம் உடையவங்க தான் இதெல்லாம் பண்ணுவாங்க. இன்னைக்கு என்ன திருப்பரங்குன்றத்துக்கு வந்து ஆபத்து வந்துருச்சு? எந்த விதத்துல ஆபத்து வந்துருச்சு? இவங்களா உருவாக்கி பேசுறது. இத இதை சரியா ஹேண்டில் பண்ணலன்னா, மக்கள் சரியா புரிஞ்சுக்கலன்னா, இவங்க இன்னொரு பாபரி மஸ்ஜித் சூழ்நிலையை தமிழ்நாட்டுல உருவாக்குறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவாங்க. சமூக விரோதிகள், இதுதான் உண்மையான சமூக விரோதிகள்.
மற்றபடி அங்க அசைவம் சாப்பிடக்கூடாது, மலைக்கு மேல அசைவம் சாப்பிடக்கூடாது, மலையே புனிதமானது அப்படின்னு அவங்க முன்வைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் பொதுமக்கள் எந்த விதத்துல ஏற்பா ஏற்பாங்கன்னு பாக்குறீங்க சார்? மதுரையில இருக்கக்கூடியவர்கள் ஏற்கல அப்படின்னு மதுரையை சார்ந்தவர்கள் எல்லாருமே சொல்றாங்க. மீடியாலேயே கூட நேற்று மக்களிடத்துல கருத்து கேட்டு கேட்கும் போடும்போது அவங்க வந்து நாங்க மாமன் மச்சானா இருக்கிறோம், சகோதரர்களாக இருக்கிறோம், அண்ணன் தம்பியா இருக்கிறோம், இங்க எங்களுக்குள்ள எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, வெளியூர்ல இருந்து இங்க வந்து சிக்கலை உருவாக்குகிறவர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
வெளியில இருந்து வந்தவங்க தான் பிரச்சனையை கிளப்புவாங்க. இந்த மாதிரி இங்க உள்ளவங்க வந்து பல நூறு ஆண்டுகளாக வந்து நல்ல சகோதரர்கள் மாதிரி தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்க என்ன பிரச்சனை வர முடியும்? வெளியிலிருந்து வர்றவங்க தான் இல்லாத உணர்வுகளை தூண்டி விடுவாங்க. இது ரொம்ப விஷத்தன்மை வாய்ந்த ஒண்ணு. இப்ப ஒரு எல்லாருக்கும் எல்லா உரிமைகளும் கிடைக்கணும்னு சொல்லி சொல்ற ஒருத்தரை பார்த்து நீ ஒரு அர்பன் அர்பன் நக்சலைட்டு சொல்லி பொய் பிரச்சாரம் பண்றாங்க இந்த கட்சியை சேர்ந்தவங்க. இப்ப இந்த மாதிரி வந்து இல்லாத பிரச்சனைகளை உருவாக்குறாங்களே, இவங்க வந்து அர்பன் டெரரிஸ்ட், ரூரல் டெரரிஸ்ட். இவங்க வந்து இதுதான் உண்மை. நாட்டுல ஜனங்கள் அமைதியா வாழ்றதை பொறுக்காதவங்க.
இவங்க இவங்க எங்க எங்க இருக்கிறாங்களோ இது போன்ற சிந்தனையும் இது போன்ற பிரச்சனைகளும் இதற்கு வன்முறையான தீர்வுகளையும் நோக்கி நகர்த்துற நபர்கள் ஊரகத்துல இருந்தாலும் சரி நகர்ப்புறத்துல இருந்தாலும் சரி அவங்களுக்கு பொது பெயர் தானே சார், பயங்கரவாதிகள் அப்படிங்கிற பொது பெயர் தான்.
ஆமா ஆமா. இப்ப இதுல வேலி ஆஃப் ஃபிளவர்ஸ்ன்னு சொல்லி நார்த் இந்தியால வந்து ஒரு மலைப்பாங்கன்னு ஒரு இடம் உண்டு. அங்க வந்து என்ன இதுன்னா ஐதீகம்னா, ஆஹ் பாரிஜாத மலர் வந்து திரௌபதி கேட்டா, கேட்டபோது பீமன் வந்து அந்த பாரிஜாத மலரை தேடி போன பொழுது அங்க ஒரு குரங்கு ஒண்ணு நான் உட்காந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே அந்த குரங்கை வந்து திட்டி கால் நீட்டிட்டு இருக்க விடு போகணும்னு சொன்னோம். ஏன் இது வாழை நீட்டிட்டு இருக்க விடுன்னு சொன்னோம். வயசாயிருச்சுப்பா, என் வாழைத்தான் நிமித்திரு நீ நகட்டினா அவனால் பண்ண முடியல. ஏன்னா அதுக்கப்புறம் தான் அவன் கண்டுபிடிச்சான் அவன் உட்காந்துக்கிட்டு இருந்த ஹனுமான்னு சொல்லி ஆஹ் அவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணி தம்பி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வச்சு இப்படிலாம் ஒரு கதை உண்டு. அந்த வேலி ஆஃப் ஃபிளவர்ஸ் பேர் வந்தது காரணம், அந்த வேலியில ஃபிளவர்ஸ் வந்து பூக்கள் பூத்து குலுங்கும். அந்த இடத்துக்கு நாங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ப்ரொபேஷனராக இருந்தபோது எங்களுக்கு வந்து ட்ரெக்கிங் எக்ஸசைஸுக்காக அங்கே அனுப்புனாங்க. அந்த மலைப்பாங்க இடத்துல ட்ரெக்கிங் எக்ஸசைஸ் வந்து மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கும். அது பயிற்சியுடைய முதல் கட்டம். இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போகணும். அதிகாரிகள் வந்து ஊர்லயே உட்காந்துடக்கூடாது, ஜனங்களை மத்தியில பழகணுங்கிறதுக்கான ஒரு முயற்சி இதெல்லாம். அப்ப நாங்க அங்க போயிருந்தோம், அங்க ரெஸ்டாரண்ட் எதுவுமே கிடையாது அந்த இடத்துல. நாலு மணி நேரம் போகணும், பசி வந்து உயிர் எடுக்கிற நேரம். ஆனா அங்க வந்து இவங்க குருத்வாரா ஒண்ணு நடத்திக்கிட்டு இருந்தாங்க சர்தார்ஜிஸ் வந்து. ஆஹ் அங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த யாத்திரைகள் வர்ற யாத்திரையர்கள்ல நூத்துக்கு தொண்ணூறு பேர் இந்துக்கள். அவங்களுக்கு சாப்பாடு வந்து இந்த குருத்வாரால கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நாங்க அங்க போய் தான் சாப்பிட்டோம். எங்களை எல்லாரும் கூப்பிட்டு வச்சு, அவங்க நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, நாங்களும் யாருன்னு சொல்லிக்கல, ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு சொல்லிக்கல. வந்திருக்கோம் சின்ன பசங்க ரொம்ப டயர்டா களைப்பா இருக்காங்க. உடனே அவர் சொன்னாரு, பின்னாடி வந்து இது இருக்கு, தண்ணி வசதி இருக்கு தம்பிகளா, முதல்ல முகத்துக்கெல்லாம் கழுவிட்டு கை காலை கழுவிட்டு வாங்க, வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. எந்த மதத்தை பார்த்தாங்க, எந்த ஜாதியை பார்த்தாங்க? இதுல வந்து பக்ரீத் அந்த ரம்ஜானுக்கு நாற்பது நாள் நோன்பு இருக்கும் பொழுது சாயந்தர நேரத்துல ரொம்ப ஊட்டச்சத்து நிறைஞ்ச கஞ்சி வந்து கொடுப்பாங்க மாஸ்க்ல வந்து. அந்த கஞ்சி குடிக்கிறதுக்குன்னு போறது யாரா இருந்தாலும் சரி, அவங்க வந்து நீ முஸ்லீம் பையனுன்னு சொல்லி பார்க்க மாட்டாங்க. எங்க அப்பா வந்து ஒரு முஸ்லீம் கான்ஃபரன்ஸ்ல வந்து கவுன்சிலரா இருந்தாங்க. அப்பாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து முஸ்லீம்ஸா இருந்தாங்க. அப்ப என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நிறைய பசங்க முஸ்லீம் பசங்க இருந்தாங்க. அப்ப சாயந்தரம் இந்த பசங்களை என்னை கையை பிடிச்சி இழுத்தாங்க, வா வா போய் நோம்பு கஞ்சி குடிக்கலாம் வா அப்படின்னாங்க. நான் கொஞ்சம் தயக்கமா எங்க அப்பா முகத்தை பார்த்தேன். போ போய் குடிச்சிட்டு வா அப்படின்னாங்க.
அங்கே முஸ்லீம் பையனா, கிறிஸ்தவ பையனா, ஹிந்து பையனான்னு யாரும் பார்க்கலையே. ஏன் இதுல வந்து கர்நாடகால உள்ள அந்த இதுங்க இந்த மடங்கள்லாம் இருக்கே, அந்த மடங்கள் நடத்துற இதுல எல்லாம் வந்து அன்னதானம் நடத்துற இடத்துல எல்லாம் வந்து முஸ்லீம் பையன் அவங்க சாப்பாடு போடல போடக்கூடாதுன்னு யாரும் சொல்லலையே, எல்லாரையும் தானே பாக்குறாங்க. அப்ப இதுதான் நம்முடைய நாட்டுடைய உண்மையான சகோதரத்துவம். இதை குலைக்கிறதுக்குன்னே சில கொடுமையான மன உள்ளங்கள் இருக்கின்றன. அவங்கெல்லாம் நடத்துற கோளாறு தான் இதெல்லாம், மொழியிலேயே கள்ளன் இதெல்லாம்.
வாலி, கவிஞர் வாலி எழுதின பாட்டு தான் சார். இந்த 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 சப்ஜெக்ட் தொடர்பாக நீங்க இப்ப சொன்ன சப்ஜெக்ட் தொடர்புடைய வரிகள் இருக்கிறதுனால நினைவுக்கு வருது. நாகூர் பற்றி எழுதும்போது யாரும் வருவார் யாரும் தொழுவார் நாகூர் ஆண்டவன் சந்நிதியில் அப்படின்னு தான் அந்த முதல் வரியே வருது. அது பெரிய பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் அந்த அந்த முதல் வரி. அப்படி பாடல்கள் மூலமாக சரியான பார்வைகளை முன்வச்ச காலமும் இருந்திருக்குது அப்படிங்கிறத இப்போ இதோட சேர்த்து பார்க்க, இப்ப நடக்கிற நடக்கிற நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது அதுவும் சேர்த்து நினைவுக்கு வருது. யாரும் வருவார் யாரும் தொழுவார்.
உண்மை. முஸ்லிம்களே பல பேர் வந்து தங்களுடைய ரூட்டை வந்து மறந்தது கிடையாது. இதுல இந்துக்களா இருந்து முஸ்லிம்களாக மாற்றப்பட்டவர்கள் ராமநாதபுரத்துல வந்து இந்துக்களுக்கும் முஸ்லிம்களும் வந்து மாமா மச்சான்னு தான் இன்னைக்கு வரைக்கும் கூப்பிடுறாங்க. ஏன்னா நாலு தலைமுறைக்கு முன்னாடி, ஏழு தலைமுறைக்கு முன்னாடி அவங்க மதம் மாறினவங்க. அவங்களுடைய பாசப்பிணைவு வந்து அருந்து போகல, அப்படித்தான் இருக்கிறாங்க. எல்லா இடங்களையும் அப்படித்தான் இருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் வந்து தேவையில்லாம வந்து இந்த கூக்குரல் வந்து கிளப்புறது ரொம்ப பெரிய தப்பான விஷயம். இது வந்து நாகூர் ஆண்டவருக்கு பக்கத்துல, நாகூர் ஆண்டவர் கோயிலுக்கு பக்கத்துல தானுங்க உங்களுக்கு சமயபுரம் கோயில் இருக்கு.
அதுக்கப்புறம் சார்
அதுக்கு பக்கத்துல தானே
சார் இது நாகூர் ஆண்டவர் வேளாங்கண்ணி பிளஸ் சிக்கல்
ஆஹ் வேளாங்கண்ணி, அது பக்க ஆஹ் சிக்கல்.
சிக்கல் கோயில்
இந்த ஒரு இந்து வந்து மூணுக்குமே போயிட்டு வருவாரு, நான் பார்த்திருக்கேன்.
சிக்கல் வருவார்.
கிறிஸ்தவர் வந்து மூணுக்குமே போயிட்டு வருவாரு. அதே மாதிரி தான் முஸ்லீம் மூணுக்குமே போயிட்டு வருவாங்க, நான் பார்த்திருக்கேன் நான்.
அந்த நல்லிணக்கத்தை குலைக்கிறது அப்படிங்கிறது ஒரு அரசியல் அஜெண்டாவாக இருக்கு. அதனாலதான் அவங்க அவங்க வந்து மத ரீதியாக பல விஷயங்களை முன்வைத்தாலும் அவர்களுக்கு உண்மையிலேயே அவங்களுக்கு தான் மதத்தின் மீது நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற உணர்வும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்ல தெரியுது. இங்க நண்பரும் ஒரு கமெண்ட்ல கேட்டிருக்கிறாரு, அதை வலியுறுத்தி, கோவிலுக்குள்ள கட்சி கொடியோட போறாங்களே, அது என்ன கடவுளுக்கு கொடுக்கிற மரியாதையா, கடவுள் மீது உள்ள பக்தியா, கோவிலை அரசியலுக்காக பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற விஷயத்தை ஹைலைட் பண்ணி ஒரு கமெண்ட்டும் வந்திருக்குது சார். இதை யார் உணர வேண்டும் அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்கு.
ஹிப்போகிரசி ரொம்ப அதிகமா இருக்கு. பெரிய தலைவர்கள் வீடுகள்ல வந்து அவங்களுடைய பெண்கள் வந்து முஸ்லிம்களை கல்யாணம் பண்றதை பத்தி யாரும் எந்த அப்ஜெக்ஷனும் பண்ணல. அவங்க குடும்பத்துல வந்து இதை வந்து ஒண்ணும் பேசாம ஆதரவளிக்கிறாங்கன்னா பிறகு எதுக்கு மத்தவங்க கிட்ட வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க? இதுல என்ன நியாயம் இருக்கிறது இந்த பேச்சுல?
ஒருவேளை அவங்களுக்கு அந்த அனுபவத்தில இருந்து தான் சொல்றாங்களோ என்னவோ. நான் வந்து கேள்விக்காக கேட்கிறேன் சார், வேற ஒண்ணும் இல்லை.
இல்லையே இல்லையே அந்த அப்படி திருமணம் செய்து கொண்ட பெண்ணை வந்து தன் பெண்ணை தன் பெண்ணாவே வந்து நல்லா பிரியமா தானே வச்சுக்கிறாங்க.
பெரிய மாதிரி தான் வச்சிருக்கிறாங்க, பெரிய மாதிரி தான் வச்சிருக்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது
வெளியில தான் வந்து அது அது தொடர்பான வெறுப்பு கருத்துக்களை வெளியில தான் பேசுறாங்க, உள்ளுக்குள்ள அதை பேசுவதில்லை.
ஆமா,
வின்சென்ட் பால்ராஜ் அந்த டைமிங்கை ஒட்டி நூத்தி நாற்பத்தி நாலு தடை மதியத்துக்கு மேல நீக்கிறதும், உடனே மாலையே அங்க ஒரு பெரும் கூட்டம் கூட்டப்படுவதும் என்ன நடக்குது இங்க? அப்பட்டமாக கலவரத்தை உருவாக்குகிறார்கள். திமுக ஆட்சி என்றாலும் அதிகாரிகள், நீதிமன்றம் எல்லாம் வேற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்றாரு. இதுல திமுக ஆட்சி இதெல்லாம் தலையிடவில்லை என்பதற்கு இதெல்லாம் தான் சாட்சி. அந்தந்த வேலைகளை அவங்கவுங்க பாக்குறாங்க. அவங்க அவங்களுடைய சார்பின்படி அவங்க செயல்படுகிறார்களா இல்லையா, அல்லது அவங்க அந்த கருத்துக்களின் அடிப்படையில செயல்படுறாங்களா இல்லையாங்கிறது எல்லாம் அடுத்தாப்புல தனித்தனியாக பேச வேண்டியது. தன்னுடைய அதிகாரத்தை இங்க இது போன்ற எல்லா நிறுவனங்களிலும் நிலைநாட்டுவது நிலைநாட்டமில்லை அப்படிங்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்ல தெரியுது. அல்லது இவர்களை விட வேற யாரோ மிகவும் வலிமையானவர்கள் அதை நிலைநாட்டுகிறார்கள் அப்படின்னு பொருளாகுது.
அதாவது எப்பயுமே நிர்வாகத்துல வந்து ஒண்ணு சொல்லுவாங்க, it's so easy to drift but it's it's extremely difficult to retrieve it to the back position position of your அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிர்வாகத்தை சீர்குலைக்கிறது வந்து கடினம் கிடையாது.
கிடையாது.
சீர்குலைந்த நிர்வாகத்தை மறுபடியும் சீர்வாக்குறது, செம்மைப்படுத்துறது ரொம்ப கடினமான காரியம். அது மாதிரி மனிதர்கள் வந்து இத்தனை நூறாண்டு காலமாக ரெண்டு சமயங்கள் மூணு சமயங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருங்கிணைந்து பிரியத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்கவங்ககிட்ட போய் அவங்கள தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்பி விட்டு மறுபடியும் அந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் மனசுல வந்து மாசு படிந்ததுக்கு அப்புறம் அந்த மாசை நீக்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். இவங்கெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்றவங்க தான் நல்லா இருக்கவே மாட்டாங்க. வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை,
அப்ப திரும்பவும் என்ன கேள்வி வருது சார், இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாத்துலயும் பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டை பத்தி என்ன கருத்து வச்சிருக்கிறாங்க?
அவங்ககிட்டயே கேட்க வேண்டியது.
அதை சேலஞ்ச் பண்ணி பெட்டிஷன்ஸ் சுப்ரீம் கோர்ட்ல இருக்குன்னா அது இல்லாம இல்லாமலே போயிடுச்சுன்னு அர்த்தமா? இந்த நிமிடம் வரைக்கும் அதுதானே ப்ரிவெயிலிங் லா.
ஆமா, இந்த நிமிஷம் வரைக்கும் அதுதான் ப்ரிவேலிங்களா. ஆனா அதை பத்தி இவங்க கவலைப்படுற மாதிரி தெரியலையே.
ப்ரிவெயிலிங் லாவுக்கு எதிரான விஷயங்களுக்கான போராட்டங்களுக்கு பேச்சுரிமையின் அடிப்படையில அனுமதி அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
இல்ல, அதாவது பேச்சுரிமை இது வந்து கொஞ்சம் ட்ரிக்கி ஏரியா. அதாவது பேச்சுரிமையை கொடுக்க கூடாதுன்னு சொல்லி சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஆனா ப்ரொவகேஷன் is wrong. தன்னுடைய கருத்துக்களை சொல்றது வேற, இன்னொரு மதத்து மேல துவேஷத்தை எழுப்பி அதை ஊக்குவிக்கிறது வேற. The line of separation is very thin. ஆனா இதை உணர்ந்த அரசு செயல்படணும், நடவடிக்கைகள் எடுக்க முடியும். நீதிமன்றங்களும் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ரெண்டுக்கு இடையில வந்து தின் லைன் ஆஃப் செப்பரேஷன் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும்.
காயினேஜ் வந்து ரொம்ப எல்லா இடங்கள்லயும் ஒரு காயினேஜ் வந்து கிளீனா போட்டுடுறாங்க. அது எளிதாக அதுல உள்ள பொருள் என்ன எது அப்படின்னு எல்லாம் மக்கள் யோசிக்க முடியாம அந்த சொற்கள்ல மயங்கிடுறாங்களாங்கிற கேள்வியும் வருது. ஆனா ஆக்சுவலா இங்க வரல, எல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து திரட்டப்பட்ட கூட்டம் தான் அது. தமிழ்நாடு முழுக்க எல்லா ஆபீஸ் பேரரையும் எல்லா எல்லா மக்களையும் வர சொல்லியிருக்கிறாங்க. சங் பரிவார அமைப்புகளை சார்ந்தவர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி தான் அந்த கூட்டத்தை நேற்று காட்டியிருக்கிறாங்க. அது தமிழ்நாடு முழுக்க உண்டான கூட்டம் தான். இதுல இன்றைக்கு வாக்குப்பதிவு டெல்லியில நடக்குது, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க சார்? அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா?
இருக்கலாம். அதாவது ஈரோடு இடைத்தேர்தலுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கலாம், டெல்லிக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை. ஈரோடு இடைத்தேர்தலையும் வந்து இதை வச்சு அறுவடை பண்ணிட முடியுமான்னு பார்க்கலாம். அவங்களுக்கு என்னன்னா ஆன்டி
நாங்க தான் நாங்க தான் போட்டியிடவே இல்லையே சார், அப்புறம் எங்களுக்கு எப்படி சார் அதுல தொடர்பு இருக்க முடியும்?
இல்ல, நாங்க நாங்க போட்டியிட்டா நாங்க நோட்டாவுக்கு மேலேயா கீழேயான்னு தானே தெரியும், அதனால போட்டியிடல. ஆனா இவங்களை அசைச்சு பார்க்கணும்னா இன்னொருத்தரை வச்சு அசைச்சு பார்க்கலாம். எப்பயுமே வந்து வெள்ளைக்காரங்களுடைய அதே தியரியத்தை இவங்களும் ஃபாலோ பண்றாங்க. ராஜகுருவையோ சந்திரசேகர் ஆசாதையோ யாரு காட்டி கொடுத்தாங்க? அவங்களுடைய நண்பர்கள் தான் காட்டி கொடுத்தாங்க. அதைத்தான் அவங்க பழக்கமாவே வச்சிருந்தாங்க. சதாம் ஹுசேனை வந்து யாரு காட்டி கொடுத்தாங்க? ஃபைவ் மில்லியன் டாலர்ஸ் வந்து அவார்டு இது பண்ணோம்னா அவருடைய நண்பர் தான் காட்டி கொடுத்தாரு. அதே மாதிரிதான் இன்னைக்கு வந்து பெரியாரை பத்தி தாக்குறது யாரை வச்சு தாக்கலாம்? நம்ம பிஜேபி தாக்கணும் எடுபட ஒரு தடவை முயற்சி பண்ணாங்க. முயற்சி பண்ணோன்னு எழுந்த கூக்குரலை பார்த்தோன்னே என்னுடைய இதை வந்து போட்டுக்கிட்டு இருக்கவர் வந்து இதுல வாட்ஸ்அப்ல போட்டுக்கிட்டு இருக்கவர் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் என்னைய தெரியாம போட்டாரு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நழுவிட்டு ஓடினாரு. அதை பார்த்தோம், பிஜேபி சேர்ந்தவர். அப்ப அந்த டிரெக்ட் அட்டாக் வந்து பலன் தராதுங்கிறதுனால ஷேடோ வார் நடத்தணும், நிழல் யுத்தம் நடத்தணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணி அதை தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. விஜய்க்கு நான் ஒரு கேள்விதான் ஆரம்பத்திலிருந்து இருந்து கேட்டேன், ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். இன்னைக்கு வரைக்கும் விஜய்கிட்ட இருந்து அதுக்கு பதில் வரல. நீங்க வந்து திராவிட கட்சிகள், திராவிட கொள்கையை நான் ஆதரிக்கிறேன், பெரியார் வந்து என்னுடைய முன்னோடி, ஆனா திராவிடத்து பேரை சொல்லி திராவிட கட்சிகள்லாம் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க.
அப்ப லஞ்ச ஊழல் தடுத்து நிப்பாட்டணும், அரசியல்ல நேர்மை வேணும்னு சொல்லி பேசுறீங்க. வரவேற்க தகுந்தது, சந்தேகமே இல்லாம வரவேற்க தகுந்தது. உங்களுடைய மாநாட்டுக்கு வந்து அஞ்சு லட்சம் பேர்ல இருந்து பன்னெண்டு லட்சம் பேர் பலவிதமான ஃபிகர் சொல்றாங்க. ஏழு லட்சம் பேர்னு வச்சுக்கிட்டா கூட சாப்பாடு கொடுத்துருக்கீங்களே, ஒரு சாப்பாடு நூறு ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட ஏழு லட்சம் பேருக்கு ஏழு கோடி ரூபாய் செலவழிஞ்சிருக்கு. அது தவிர பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம், அந்த நிலத்துக்கு வாடகை கொடுத்துருக்கீங்க, டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து கொஞ்சம் இதெல்லாம் ரோடு அலைன்மெண்ட்லாம் டெம்பரரியா பண்ணிருக்கீங்க. இது எல்லாம் சேர்ந்து எவ்வளவு செலவழிஞ்சது? இந்த செலவுக்கு யாரு பணம் கொடுத்தாங்க? இந்த ஒரு கேள்வியை தான் கேட்டேன். நீங்க பொது வாழ்வில் நேர்மை நேர்மைன்னு சொல்ற நீங்க முதல்ல உங்க செயலுக்கு கணக்கு கொடுக்கணும். இன்னைக்கு வரைக்கும் அவன் கட்சியில் ஒருத்தர் சொன்னார், அவர் வாங்காத பணமா இருநூறு கோடி ரூபா ஒரு படத்துக்கு வாங்குறாரு, சந்தோஷம், என் பணத்துல இருந்து கொடுத்தேன்னு சொல்லட்டும், I am happy about it. ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்ப நீங்க யாரு? எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு மக்களை சந்திக்கிறதுல எப்பயுமே ஆர்வம் உண்டு, எப்பயுமே ஆர்வம் உண்டு. ரசிகர்களை நேரடியா சந்திப்பார், ரசிகர்கள் கூட்டத்துல போவாரு. இவர் தான் பனையூர்ல உட்காந்துட்டு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப யாருக்காக பாலிடிக்ஸ் பண்றாரு? யார் சொல்லி பாலிடிக்ஸ் பண்றாரு? சீமான் இன்னைக்கு திடீர்னு சொல்லி பெரியார் எதுக்கு இவ்வளவு அட்டாக் பண்றாரு?
சார்,
அப்ப எல்லாமே திட்டமிட்ட கதையா தானே தெரிகிறது. அப்ப இதுலயும் ஈரோட்லயும் வந்து நம்ம போட்டி போட வேண்டாம், டிஎம்கே ஓட்டு குறைஞ்சா போதும், அதுதான் நோக்கம்.
பல முனைகள் பல முனைகள்ல இருந்து திமுகவை தாக்குவது அப்படிங்கிறது தான் இருக்கு. ஒரு பீர் பிரஷர் மூலமாக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளையும் கொஞ்சம் அழுத்தி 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 அவங்களையும் வந்து எல்லா விஷயங்களுக்கும் எதிர்ப்பையும் கண்டனத்தையும் தெரிவிக்க வைப்பது, எதிர் எதிர்க்கக்கூடிய கட்சிகள் எல்லா எல்லாவற்றையும் தீவிரமாக ஒவ்வொரு முனையில ஒவ்வொரு முனையிலிருந்து தாக்க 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 ஒரு திட்டமிட்டு கொடுப்பது, இதை எல்லாத்தையும் திமுக ஒற்றை ஆளாக இருந்து சமாளித்துக் கொண்டிருப்பது அப்படிங்கிற ஒரு திசையில தான் இப்போது நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்க முடியுது சார். அது சரியா? அந்த மாதிரி பார்வை எப்படி?
இல்ல, அதுதான் அதுதான் முழுக்க முழுக்க சரிதான். அதுதான் உங்களுடைய திட்டம். நேரடியா நின்று திமுக வந்து பிஜேபி என்கிற அரசியல் கட்சி திமுகவுக்கு பக்கத்துல கூட இன்னைக்கு வர்ற அளவுக்கு அவங்களுக்கு ஆதரவு இல்லை. நிச்சயமா இன்னைக்கு வில்லேஜ் பிரசன்ஸ் வந்து பிஜேபிக்கு இருக்கு, நோபடி can deny it. ஆனா அது வந்து ஒரு ஒரு சீட்டு கூட இவங்களால வந்து தன்னந்தனியா நின்று ஜெயிக்க முடியாது. திமுக வந்து கூட்டணி விசம் ஜெயிக்கிற கூட்டணி விசம் ஜெயிக்கிறேன்னு சொல்ற இபிஎஸ் கூட்டணி வச்சிருக்காம இருக்காரா? அல்லது கூட்டணி இல்லாம தான் வானதி ஜெயிச்சாங்களா கோயம்புத்தூர்ல? அப்ப இவங்க வந்து கூட்டணி இல்லாம தனியா நின்னா இவங்களுக்கு எத்தனை ஓட்டு கிடைக்கும்? டிஎம்கே தனியா நின்னா சரி, அவங்களுக்கு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது விழுக்காடு ஓட்டு கிடைக்கும்.
ஏடிஎம்கே தனியா நின்னாங்கன்னா பதினாலு விழுக்காடுல இருந்து இருபது விழுக்காடு நீ கண்டிப்பா கிடைக்கும். இவங்களுக்கு எத்தனை விழுக்காடு கிடைக்கும்? இவங்களுக்கு அது தெரியும். இந்த மாநிலத்தை பொறுத்த மட்டும் நம்ம தனியா நின்னோம்னா, இன்னைக்கு ஏன் ஈரோட்ல நிக்கல? ஏன்னா வலுவான கூட்டணி அவங்க அவங்களுக்கு அமையல. ஏடிஎம்கே அவங்க கூட இல்ல. பிஎம்கே வந்து இன்னைக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எந்த நேரத்துல இவங்களை விட்டு போகலாம்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து ஓட் டிரான்ஸ்பர் நடக்காம போற சந்தர்ப்பம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு. பிஎம்கே உடைய ஓட்டு இவங்களுக்கு வராம போற சந்த வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து எலெக்ஷன்ல நிக்கல. ஆனா அதே சமயம் திமுக வந்து தட்டு தட்டி விடணும். எப்படி தட்டி விடலாம்? அவர் இவருக்கு வந்து ஓட்டு போட வைப்போம், சீமானுக்கு ஓட்டு போட வைப்போம், இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனையை கிளப்புவோம். ஏன் அன்னைக்கே வந்து அண்ணா வந்து இவர் சொன்னதை எலக்டரல் பாலிடிக்ஸ் வந்த உடனேயே திமுக காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிடுச்சு.
இல்ல,
அது நிஜம்தான். கடவுள் இல்லைன்னு சொன்ன பெரியாருக்கும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்ன அண்ணாவுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா அண்ணா வந்து on the base of electoral politics அவர் சொன்னாரு, நீங்க நம்புறீங்கன்னா ஒரு கடவுள் இருக்காரு, ஆனா அந்த கடவுளை வந்து வழிபடுற எல்லாருமே வந்து வழிபடுறவங்க வழிபடாதவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு குலம் ஒன்றே ஒன்றுதான். அதுல அவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணல.
அது பிறகு சார் இதுலயே நண்பர்கள் வந்து ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலை கொண்டவர்கள் கண்ணாபின்னான்னு வந்து கமெண்ட் போடுறாங்க. அந்த நண்பர்களை வந்து கமெண்டையும் நீக்கிடுறேன். அவங்க எவ்வளவு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய மனதிலிருந்து வரக்கூடிய கருத்துக்கள் விஷம் தோய்ந்த கருத்துக்களாக இருக்கக்கூடிய நிலையில அதை நீக்குவதை தவிர வேற வழி இல்லை. அதனால நீக்கிடுறேன். அதுக்கப்புறம் ராகுல் காந்தி நேற்று முன்தினம் பேசினார் சார். அது நேற்று பிரதமர் பதிலளிக்கும் போது வழக்கம் போல ராகுல் காந்தியை கடுமையாக தாக்குறாரு. குடிசையில போய் போட்டோ எடுத்துட்டு வரவங்களுக்கு நாட்டினுடைய அருமை புரியாது, நகர்ப்புற நக்சல்களுடைய குரல்கள் வந்து இப்போது வெளிப்படையாக வெளிவர தொடங்கிவிட்டது அப்படின்னு எல்லாம் பர்சனல் அட்டாக் அப்படின்னு இறங்குறாரு. அந்த அந்த எபிசோடு எப்படி பாக்குறீங்க சார்? பரவலாக ஊடகங்கள்ல ராகுல் காந்தியினுடைய பேச்சுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. பொதுமக்களிடத்துல எப்படி போய் சேர்ந்திருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, பொதுமக்கள் மத்தியிலும் நல்லா போய் சேர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து அவர் பேசினது வந்து மிக பொறுப்பான ஒரு எதிர்கட்சி தலைவராக அவர் பேசினார், சந்தேகமே இல்லாம. இப்ப அவர் மேல உரிமை மீறல் பிரச்சனையை கொண்டு வர்றாங்க. அரசாங்கத்தை எதிர்த்து அவர் வந்து Indian state, the Indian state means Indian government.
Not Indian nation. ரெண்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. அவர் சொன்னது இந்த அரசை பத்தி சொன்னார். உடனடியாக உரிமை மீறல் பிரச்சனை, அரசு மீறி தப்பு தப்பா பேசிட்டாரு, நாட்டுடைய கௌரவத்தை குலைக்கிற மாதிரி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அதாவது எத்தனை வழியில அவருக்கு தொந்தரவு கொடுக்க முடியும் அத்தனை வழியில. யாரோ ஒருத்தர் வந்து இதுல வந்து உத்தரப்பிரதேசத்துல ஒரு கேஸ் போட்டிருக்காரு ராகுல் காந்தி மேல. அவர் வந்து இந்த மாதிரி தேசத்துக்கு எதிராக வந்து பேசிட்டாரு, கை நடுக்கமாகி என்னோட பாத்திரம் கீழே விழுந்துருச்சு, இருநூத்தி ஐம்பது ரூபா மதிப்புள்ள பாத்திரம் கீழே விழுந்துருச்சு, அதுக்கு அந்த ஆளு தான் காரணம் அப்படின்னு ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. இது மாதிரி எவ்வளவு கீழ்த்தரமா வந்து இது பண்ண முடியுமோ அவ்வளவு கீழ்த்தரமா வந்து அவங்க வந்து இது பண்ணுவாங்க. அதாவது நேரு காந்தி ஃபேமிலி வந்து ஃபர்ஸ்ட் ஃபேமிலி ஆஃப் இந்தியான்னு சொல்லி ஒரு கௌரவமான ஒரு இடம் இருக்கா, அதை குலைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணும்? பிரியங்கா வந்து ஜெயில வைப்போமே, ஒரு நாள் ஜெயில இருக்கிற போட்டோ போடுவோமே, அவங்க இதை அவங்களே தூத்துக்கிட்டு இருக்காங்க பெருக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி போட்டோ போடுவோமே. அந்த போட்டோ போட்டதுனால அந்த பெண்ணுடைய பெருமை என்னதான் ஜாஸ்தியாச்சு. ஏதோ நீங்க பெரிய ராயல் ஃபேமிலின்னு சொல்றீங்க, அவங்க அவங்களே வந்து பெருக்கிக்கிட்டு இருக்காங்க தன்னுடைய இதை அறையும் தான் ஆச்சு. ரொம்ப குடிசையில இருந்து வந்தோம் குடிசையில இருந்து வந்தோம்னு சொல்றவங்க பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சட்டையை போடுறாங்களே, அதுக்கு எங்க போய் பேசுறது? ஆனா கோபுரத்துல இருந்தாங்களே வி பி சிங்கும் ராகுல் காந்தியும், கோபுரத்துல இருந்தவங்க வந்து குடிசையில உள்ளவங்க வந்து பார்த்தாங்களே, அதை எங்க போய் சொல்றது?
அதான் சார், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லா விஷயங்களையும் பொதுமைப்படுத்துறதுல வர்ற சிக்கல் தானே சார் அது. வசதியானவங்க வந்து ஏழைகளுடைய துன்பத்தை துடைக்கவே மாட்டார்கள் அப்படின்னு ஓங்கி சொல்வதும் அந்த பொதுமைப்படுத்தி சொல்வதும் சிக்கலானது. அங்க விதிவிலக்குகள் இருக்கலாம். அதே மாதிரி குடிசையிலிருந்து வந்தவங்க மக்கள் நலனை தவிர வேறு சுயநலமே வச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்வதும் பொதுமைப்படுத்தி சொல்ல முடியாது. அதுலயும் விதிவிலக்குகள் இருக்கலாம்.
கண்டிப்பாக.
ஆனா ராகுல் காந்தி மேல கடுமையான நடவடிக்கைகளை நோக்கி எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொள்கிறார்கள்ங்கிறது மட்டும் தெரியுது. அது இமேஜை டார்னிஷ் பண்றதோட மட்டும் இல்லை, அவங்க வந்து நாடாளுமன்றத்திலிருந்தே அவரை நீக்குவதற்கு தேவையான வேலைகள் எல்லாவற்றையும் கூட தயங்காமல் செய்கிறார்களோ அப்படின்னு ஒரு எண்ணம் வருது சார் நடக்கக்கூடிய செய்திகளை பார்க்கும்போது. திரும்பவும் அந்த லைனுக்குள்ளேயும் போய் சேர்வதற்கு பெரிய ஐ ஐக்கான அடிச்சு முடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்களா?
ஆமா, ஏன்னா உரிமை மீறல் பிரச்சனை வரும் பொழுது அந்த உரிமை மீறல் நடந்தது உண்மைன்னு சொல்லி சபாநாயகர் சொன்னா பாராளு இது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறிபோகும். அந்த அளவுக்கு சீரியஸான விஷயம். அதனால அதுக்கு இப்ப முயற்சி பண்ணாங்க.
சரி சார்.
ஒரு டென்ஷன்ல வச்சுக்கிட்டே இருக்கணும்னு பார்ப்பாங்க. அவருக்கு அவங்களுக்கு உண்மையான கடந்த காலத்தில் அவர்களுடைய உண்மையான இரண்டு எதிரிகள் மகாத்மா காந்தியும் ஜவஹர்லால் நேருவும், அடுத்து அம்பேத்கர். ஆனா அம்பேத்கரை வெளிப்படையா தாக்க முடியாது, எல்லா ஓட்டும் போய் காலியாயிரும். அதனால வந்து இவங்க ரெண்டு பேரையும் தாக்குறது. நிகழ்காலத்துல இன்னைக்கு இவங்களுடைய மிகப்பெரிய எதிரி ராகுல் காந்தி. ஏன்னா ராகுல் காந்தி வந்து இவங்களுடைய சித்தாந்த எதிரி. என்னைக்கு அவர் வந்து சொன்னாரோ இது ஆயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் கருத்தியல் யுத்தம்னு என்னைக்கு சொன்னாரோ அன்னைக்கு வந்து he has been identified as an enemy of the basic principles, basic philosophy.
அந்த பிராண்டிங் தான் சித்தாந்த எதிரிங்கிற பிராண்டிங் நடக்குது சார். அரசியல் எதிரின்னு காங்கிரஸ் சொன்னாங்க, சித்தாந்த எதிரின்னு கம்யூனிஸ்டுகளை சொன்னாங்க. இப்போ ராகுல் காந்தி காங்கிரஸ்ல ஒரு முக்கியமான தலைவர், எதிர்கட்சி தலைவர், காங்கிரசினுடைய இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர், காங்கிரஸை சேர்ந்தவர், காங்கிரஸ் எம்பி. இப்போ அரசியல் எதிரியும் காங்கிரஸ் தான், சித்தாந்த எதிரியும் காங்கிரஸ் தான் ஆயிடுச்சு. ஏன்னா காங்கிரஸ் எது பேசினாலும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வந்தா மார்க்சிஸ்டுகளுடைய சிந்தனை வருது அதுல அப்படின்னு சொல்றாரு, அல்லது மாவோயிஸ்டுகளுடைய கை இருக்கு அப்படின்னு சொல்றாரு சொல்றாங்க பிஜேபியில இருக்கக்கூடியவங்க. இப்போ அவர் பேசினாலும் மாவோயிஸ்டுடைய குரல் வந்து வெளிப்படையாக வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. மாவோயிஸ்ட்னு சொல்லல, அர்பன் ந*க்சல் குரல் வந்து வெளிப்படையாக வருது அப்படின்னு சொல்றாங்க. ஆக இப்போ காங்கிரஸ் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியாக மாறிடுச்சா? ரெண்டையுமே ஒரே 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 பார்ட்டிக்கு கொடுக்குறாங்களே.
இல்ல, அதாவது இல்லைங்க, இல்ல இல்ல நான் கொஞ்சம் வித்தியாசமா பாக்குறேன். காங்கிரஸ் அவங்களுக்கு சித்தாந்த விரோதி கிடையாது. காங்கிரஸ் வந்து
சித்தாந்த விரோதி கிடையாது சார், அரசியல் எதிரின்னு சொன்னாங்க.
ஏன்னா ஆமா, அரசியல் விரோதி மட்டும்தான் காங்கிரஸ். அதனால காங்கிரஸ்ல குலாம் நபி ஆசாதை வந்து அப்படி தூக்கி பிடிச்சி கொஞ்ச நாள்ல மீன் பிடிச்சிருவாங்க. சசி தரூர் அது மாதிரி மீன் பிடிக்க பார்த்தாங்க. காங்கிரஸ்ல இருந்து பல பேர் அது மாதிரி இழுக்கலாம்ங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. ஆனா ராகுல் வந்து சித்தாந்த விரோதி, அவர் இழுக்க முடியாது. அதனால கம்யூனிஸ்டுகள் எப்படி இழுக்கப்பட முடியாதவர்களோ, ஏன்னா சித்தாந்த ரீதியாக வேறுபட்டவர்களோ, காங்கிரஸ்ல இன்னைக்கும் அவங்களுக்கு நம்பிக்கையை தரக்கூடிய வலதுசாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால காங்கிரஸை ஒட்டு மொத்தம் முழுக்க அவங்க வந்து காங்கிரஸ் சித்தாந்த விரோதின்னு சொல்ல மாட்டாங்க, அரசியல் விரோதி மட்டும்தான். ஆனா ராகுல் காந்தி வந்து சித்தாந்த விரோதி. இவரை வந்து அரசியல்ல இருந்து விலக்கி விட்டால், அரசியல இரலவெண்ட் ஆக்கி விட்டால் காங்கிரஸ் சமாளிக்கிறது ரொம்ப எளிது.
அதுக்கப்புறம் இன்னும் தமிழ்நாடு தொடர்பாக ஒரு இரண்டு செய்திகள் சார், அதோட நிறைவு செய்யலாம் சார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியினுடைய நூல்களுக்காக பிரத்யேக இணைய பக்கம் ஒன்றை நேற்று முதலமைச்சர் தொடங்கி வச்சிருக்கிறாரு. அவருடைய நூல்கள் எல்லாவற்றையும் நாட்டுடைமை ஆக்குவதோடு மட்டும் நின்றுவிடவில்லை, அது தமிழ் டிஜிட்டல் லைப்ரரியில எல்லாம் அப்லோட் ஆயிருக்குது. எல்லாரும் அப்படியே ஆன்லைன்ல படிக்கிறதாக இருந்தால் படிக்கலாம் அப்படின்னு நேற்று முதலமைச்சர் தொடங்கி வச்சுட்டு பேசியிருக்கிறாரு. அது ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட் சார். அதுக்கப்புறம் மசோதாக்கள் மீது முடிவெடுக்கிறதுல என்ன பிரச்சனை, ஏன் தாமதம் அப்படின்னு இருபத்தி நாலு மணி நேர நேரத்துக்குள்ள, அதாவது இன்று ஒரு நாள் டைம் எடுத்துக்க, நாளைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல பதில் சொல்லணும் அப்படின்னு ஆளுநர் மீது ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறாங்க. நீங்க முதலமைச்சரை கூப்பிட்டு அவர் அவரோட உட்கார்ந்து பேசி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணாம காணாம ஏன் இழுத்தடிக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. அதாவது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்டை வந்து அவங்க கண்டம் பண்ண முடியாது சுப்ரீம் கோர்ட் வந்து.
முடியாது.
அதனால திரும்ப திரும்ப சொல்றாங்க.
இப்படி சொல்றதே இப்படி சொல்றதே அதுதான்
இப்ப சொல்றதே கண்டம் அது சொல்றதே கண்டம்னேஷன். இது கடிதோச்சி மெல்லெறிகன்னு சொல்லி அது மாதிரி செய்யறாங்க அவங்க. ஆனா there are there are people with thick skin. என்ன பண்றது?
ஆனா அதுல கண்டனம்ங்கிற சொல் வராத வரைக்கும் நாங்க அதை கண்டனமாவே எடுத்துக்க மாட்டோம் சார். எங்க சொல்லி இருக்குது நீதிமன்றம் அப்படின்னு தான் கேட்போம் சார். இணைய தொடர்பு இருக்கு இருக்கா?
ஆஹ் இருக்குங்க, போயிருந்தது.
ஆ ஆ கேக்குது சார், கேக்குது கேக்குது சார்.
உங்களுக்கு கேக்குதா? போயிருந்தது வந்தது. ஆனா இந்த தரம் சுப்ரீம் கோர்ட் வந்து இன்னும் தெளிவாக சொல்லணும். நீங்க ஏற்கனவே ஒரு தரம் சொன்னாங்க, அதுக்கப்புறம் இவர் தொடர்ந்து இது மாதிரி செய்யும் பொழுது இந்த தரம் தெளிவாக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஆ ஓகே சார். அடுத்து என்ன, நாளைக்கு என்ன செய்யறாங்கன்னு பார்க்கலாம். ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். வணக்கம்.
கண்டிப்பா. வணக்கங்க, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.